அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் டிக்கெட் டு ஃபினாலேக்கு உண்டான டாஸ்க் வந்து வருது. இதில் என்ன ஒரு கொடுமை அப்படின்னா, அந்த பூமர் தினேஷ் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா மாட்டை வந்து தோத்து போயிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அர்ச்சனாவோட வாய்ஸ் என்ன வருதுன்னா, திருப்பி வந்து பழையில நிற்கணும், நிற்கல அப்படின்னு சொன்னாக்கா அவுட்டுன்னு சொல்லி வருது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பூமர் தினேஷ் வந்து அங்கே இருக்கார். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடு குடுன்னு ஓடி வந்து இந்த பழைய நின்ட்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு முயல் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அதை வந்து ஒரு கோட்டை மாதிரி கட்டி பாதுகாக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கோட்டையை கலைச்சி அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல போட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பலகையில் நிற்கிற மாதிரி தான் அந்த டாஸ்க் வந்து வடிவமைச்சிருக்காங்க. இன்னும் வந்து என்ன எப்படின்னு சொல்லி தெரில. ஆனால் அதை பார்க்கும்போது அப்படி வந்து ஒரு தோரணையில் தெரியுது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா விசித்ராமா குடு குடு குடுன்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துட்டாங்க. ஏற்கனவே அந்த ஒரு 6 பேர் வந்து நின்ட்டாங்க. ஏழாவது ஆள் இவங்க வந்துட்டாங்க. ஆனால் அந்த கடைசியில் இருக்கார் பூமர். பூமர் வாயில தான் உருட்டுவார். அப்படி தான் முன்னாடி ஒரு கேம் விஷ்ணு இவர் விஷ்ணுவும் பூர்ணிமாவும் நின்றாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மணியும் தினேஷ் நின்றாங்க. அந்த செங்கல் அடுக்கிறதுக்கு அப்படியே கையை நடுங்கிக்கிட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேமை கோட்டை விட்டார். அதே மாதிரி தான் இதையும் வந்து கோட்டை விட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எனிவே வந்து டிக்கெட் டு ஃபினாலே யார் வெல்லுவாங்க அப்படிங்கிறத உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.